Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் ஐநூற்றி அறுபத்தி மூன்றாவது நாமம் முதல் ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் முக்கியாயை நமக என்பதாகும். முதன்மையானவள். குழந்தை பிறக்கும் பொழுது முதலில் முகமே வெளிப்படுவது போல் உலகத் தோற்றத்தின் பொழுது முதலில் வெளிப்போந்து அனைத்தையும் படைத்த தேவியே முதன்மையானவள். ஆதி பராசக்தி என்று அழைக்கப்படும் அம்பிகையே அனைத்து தெய்வங்களிலும் தேவர்களிலும் முதன்மையானவள். ஐநூற்றி அறுபத்தி நான்காவது நாமம் ஓம் மிருடான்யை நமக என்பதாகும். சுகத்தை அளிப்பவள். மிருடன் உயிர்களை மெல்ல தடவி சுகமளிக்கும் சிவபெருமான். அவனது சக்தியாக விளங்குபவள் மிருடானி என கூறப்பட்டாள். ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாமம் ஓம் மித்ரரூபிண்யை நமக என்பதாகும். நண்பன் வடிவினள். மித்திரன் என்றால் நண்பன் என்று பொருள். இன்ப துன்பங்களில், குறிப்பாக இடருற்ற காலத்தில் உடனிருந்து உதவுவதால் தேவியை மித்ரரூபிணி என்றனர் வாக்தேவிகள். அனைத்து உயிர்களுக்கும் உற்ற நண்பனாக இருந்து உதவுபவன் சூரியன். அவனையும் மித்திரன் என்று கூறுவர். எனவே சூரியன் வடிவத்தில் இருப்பவள் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது நாமம் ஓம் நித்திய திருப்தாயை நமக என்பதாகும். எப்போதும் மனநிறைவு உடையவள். நாம் பசித்தால் உண்கிறோம், அப்போது திருப்தி ஏற்படுகிறது. சில மணி நேரம் கழித்து மீண்டும் பசிக்கிறது. அவ்வாறே ஒவ்வொன்றும் நமக்கு தற்காலிகமான மனநிறைவையே தருகிறது. ஆனால் எல்லா காலத்திலும் மனநிறைவுடன் இருப்பவள் தேவி. ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது நாமம் ஓம் பக்த நிதையே நமக என்பதாகும். அடியவர்களின் செல்வக் குவியல். அவளே அழியா பெருஞ்செல்வம் என்று பக்தர்கள் கருதுகின்றனர். செல்வமே என்று மணிவாசகப் பெருமான் இறைவனை அழைக்கிறார். திருவே என்றும் சேமம் திருவடி என்றும் போற்றுகிறார் அபிராமி பட்டர். சேம நிதியே சுரர்பதியே என்று முருகனை போற்றுகிறார் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள். நின் சந்நிதி அடைந்தவர்க்கு என் நிதியும் உதவும் தயாநிதி கிருபா நிதிபதி என்றெல்லாம் சுவாமிமலை நவரத்தின மாலை முருகனை போற்றுகிறது.
ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது நாமம் ஓம் நியந்திரியை நமக என்பதாகும். அடக்கி ஆள்பவள். உலகனைத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து அடக்கி ஆண்டு அவர்களை நல்வழிப்படுத்துபவள். ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாமம் ஓம் நிகிலேஸ்வரியை நமக என்பதாகும். எல்லாவற்றிற்கும் தலைவி, அனைத்தையும் அடக்கியாளும் திறமை பெற்ற தேவி அவை அனைத்துக்கும் தலைவியாக திகழ்கிறாள். ஐநூற்றி எழுபதாவது நாமம் ஓம் மைத்ரி ஆதி வாசனா லப்யாயை நமக என்பதாகும். மைத்ரி முதலான வாசனைகளால் அடையத்தக்கவள். நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய நல்லியல்புகளை வாசனை என்பர். அவை நான்கு. அடுத்தவர் நலத்தை கண்டு மகிழும் இயல்பு மைத்ரி வாசனை எனப்படும். எதிரியின் துன்பத்தைக் கண்டு வருந்தி அத்துன்பத்தையும் போக்க முயலும் நல்லியல்பு கருணா வாசனை எனப்படும். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்று இதனையே பாரதியார் குறிப்பிடுகிறார். அடுத்தவர் முன்வினை பயனால் இன்பம் எய்துகின்றனர் என உணர்ந்து அதில் மகிழ்ச்சி அடைதல் முதிதா வாசனையாகும். முன் செய்த பாவத்தால் துன்பப்படுபவனைக் கண்டு இரங்க வேண்டும். அவன் மனம் புண்பட பேசாமல் தன்னால் இயன்ற உதவியை செய்ய முற்படுதல் உபேக்ஷா என்ற வாசனையாகும். இந்த நான்கு விதமான நல் இயல்புகளை அம்பிகை விரும்புகிறாள். அத்தகைய மனப்பக்குவம் எய்தியவர்கள் அம்பிகையின் திருவருளுக்கு எளிதில் பாத்திரமாக இயலும். வேறு ஜபதபங்கள் தேவையில்லை. ஐநூற்றி எழுபத்தி ஓராவது நாமம் ஓம் மகா பிரளய சாட்சின்யை நமக என்பதாகும். பெருவூழிக்குச் சான்றானவள். அனைத்தும் ஈசனிடம் ஒடுங்கும் காலம் பிரளயம் எனப்படும். அப்போது தேவி மட்டுமே தனியாக நின்று அதனை காண்கிறாள். ஐநூற்றி எழுபத்தி இரண்டாவது நாமம் ஓம் பராசக்தியை நமக என்பதாகும். மேலான சக்தி வடிவினள். நம்முள் இருக்கும் ஆற்றல்கள், தேவர்களின் ஆற்றல்கள், மும்மூர்த்திகளின் ஆற்றல்கள் போன்ற அனைத்துக்கும் அப்பாற்பட்டு மேலான சக்தியாக இருப்பவள். சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாகி திகழும் பராசக்தியும் என்பது அபிராமி அந்தாதி. ஐநூற்றி எழுபத்தி மூன்றாவது நாமம் ஓம் பரானிஷ்டாயை நமக என்பதாகும். தன்னுணர்வு வடிவினள். எண்ணம் செயல் முதலியன அடங்கும் நிலை நிஷ்டை எனப்படும். யோகிகளும் தபஸ்விகளும் நிஷ்டை கூடிய நிலையை எய்தினார்கள் என்று குறிப்பிடுவர். அத்தகைய நிஷ்டை கூடிய நிலையில் ஆத்மானுபவம் என்ற தன்னுணர்வு ஏற்படுகிறது. அந்த மேலான நிஷ்டையின் எல்லையாக இருப்பவள் தேவி.
ஐநூற்றி எழுபத்தி நான்காவது நாமம் ஓம் பிரக்ஞான கணரூபிண்யை நமக என்பதாகும். அடர்ந்த பேரறிவு வடிவினள். உப்பளங்களில் தனித்தனியான சிறு உப்புக்கட்டிகள் சேர்ந்து உப்பு குவியலாகத் தோன்றுகிறது. ஒரே குவியலாகத் தோன்றினாலும் அது பல்லாயிரக்கணக்கான உப்பு கட்டிகளின் சேர்க்கையே ஆகும். சிந்துவெளியில் உள்ள உப்பு குன்று போல் ஒரே பாறையாக விளங்குகிறது. இதனை சைந்தவ கணம் என்பர். அதாவது இந்துப்பின் அடர்த்தி என்பர். அந்த இந்துப்பை போல் பேரறிவு அடர்த்தியாக உள்ளது. அப்பேரறிவு வடிவினள். ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாமம் ஓம் மாத்வி பானாலசாயை நமக என்பதாகும். தேன் அருந்தி வாழாவிருப்பவள். திராட்சையை கொண்டு தயாரித்த பானம் மாத்வி பானம் எனப்படும். மது என்று வரும் இடங்களிலெல்லாம் தேன் என்று பொருள் கொள்ள வேண்டும். அபிராமி பட்டர் அம்பிகை தியானத்தில் இருந்ததை உணராதவர்கள் அவர் மதுவருந்தி மயக்க நிலையில் இருப்பதாக கருதினர். தான் அருந்தியது தென்னை மரத்தில் விளைந்த கள்ளல்ல, உள்ளத்தே விளைந்த கள் என்று அபிராமி பட்டர் தமது அந்தாதியில் தெளிவுபடுத்தினார். ஆத்மானுபவம் உலப்பிலா ஆனந்த மாயத்தேன் என்கிறார் மணிவாசகப் பெருமான். இறையின்பத்தில் திளைக்கும் அடியார்களே அத்தகைய ஆனந்த தேனருந்தி வெளிநாட்டம் இல்லாமல் இருக்கின்றனர். அதனை அளிக்கும் பரம்பொருள் அதனினும் மேலான ஆனந்த தேனுண்ட நிலையில் இருப்பதில் வியப்பில்லை. மணிவாசகரின் கோத்தும்பி பதிகத்தை பயில்வோர் இது குறித்த தெளிவை பெறலாம். ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது நாமம் ஓம் மத்தாயை நமக என்பதாகும். உள்நாட்டத்தால் மயங்கியது போல் இருப்பவள். முன்னரே கண்டவாறு ஆத்மானந்தம் காணும் நிலையில் இருப்பதால் புறத்தாருக்கு மதங்கொண்டவள் போல் தோன்றுகிறாள். நிறைவாக வரும் ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது நாமம் ஓம் மாத்ருகாவர்ண ரூபிண்யை நமக என்பதாகும். தாய் எழுத்துக்களின் வடிவானவள். வடிவற்ற சொல்லுக்கு எழுத்துக்கள் வடிவத்தை கொடுக்கின்றன. ஆகவே அ முதல் க்ஷ வரை உள்ள எழுத்துக்களை மாத்ருகா வர்ணம் என்றனர். அவை ஒலி உலகின் தாய் போல் விளங்குவதால் அங்ஙனம் அழைத்தனர். யோகினி நியாசத்தில் அக்ஷரங்களுக்கு நிறமிருப்பதாக கருதுவர். எடுத்துக்காட்டாக விசுத்தியில் உயிரெழுத்துக்கள் புகை நிறத்தில் இருப்பதாக கருதி நியாசம் செய்வர்.
அச்சத்தை சுட்டு அங்கு சாம்பரும் இன்றி அழித்திடும் வானவனை, செய்கை ஆற்றுமதிச் சுடரை, தடையற்ற பெருந்திரளை, எம்முள் இச்சையும் வேட்கையும் ஆசையும் காதலும் ஏற்றதோர் நல்லறமும் கலந்து ஒளியேறும் தவக்கனலை பெருந்திரள் எய்திப் பணிந்திடுவோம் வாரீர் என்ற மகாகவி பாரதியின் ஏவலை நினைவு கூறி இன்றைய நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் ஐநூற்றி அறுபத்தி மூன்றாவது நாமம் தொடங்கி ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.